இது வந்து ஒரு ரியல் லைஃப் இன்சிடென்ட். உங்களுக்கான கேள்விகள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக என்கிட்ட கேட்கலாம். அதுக்கான பதிலை கண்டிப்பாக இந்த படத்தை பற்றின எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுங்க.
அவங்க பேசிட்டு இருக்காரு. அது விக்ரம் பிரபு எல்லாம் பேசிருங்க, அப்புறம் லாஸ்டா கேளுங்க.
எல்லாருக்கும் thank you. இதான் என் ஃபர்ஸ்ட் படம். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் படம் அமையிறது, ஒரு நல்ல டீம் அமையிறது கஷ்டம் கிடச்சிருக்கு. டுவெண்ட்டி ஃபிஃப்த் போய் பாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே நான் விக்ரம் பிரபு சாரோட டானாக்காரன் பண்ணியிருந்தேன். அதுக்கு ஓடிடியில் ரிலீஸ் ஆனாலும் பெரும் ஆதரவு கொடுத்த மீடியா இந்த படத்துக்கு அதே ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
உள்ள விடாதீங்க.
என்னோட படம் டானாக்காரன் நான் லைட்டாக பண்ணேன். இந்த படம் வந்து ரொம்ப எக்ஸைட்டாக இருக்கு. யூடியூப் ஆரம்பிச்சு எல்லா யூடியூப் நன்றி சொல்கிறேன். இந்த படத்தில் ஐம்பது சதவீதம் சென்டிமெண்ட் இருக்கு. அது லைவாக இருக்கும் உங்களுக்கு. படத்தை பார்த்துட்டு நல்ல ஒரு இதில் நீங்கள் பங்கெடுக்கிறது ரொம்ப
எல்லாருக்கும் வணக்கம். டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாத்துக்கும் படம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். படத்தை நீங்கள் மட்டும்தான் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க முடியும். நல்லபடியாக சேர்த்துனீங்க அப்படின்னா வர்த்தக ரீதியாகவும் நல்லா வரும். நல்ல படத்தை வந்து மக்கள் வந்து கொண்டாடுற மாதிரி.
வணக்கம். ஆஹ் சிறை டிசம்பர் இருபத்தி அஞ்சு தியேட்டருக்கு வருது. ஆஹ் இது வந்து ஒரு நல்ல team. Lalit sir, producer of Seven Screen, Akshay getting introduce. நம்ம டானாக்காரன் டீம், தமிழ் சார் அவரோட கதை, ஆஹ் அவரோட சீனியர் சுரேஷ் சார் டைரக்டர், மாதேஷ் டானாக்காரன், ஆஹ் எ- என்னோட டானாக்காரன் டீம் மாதேஷ், பட் அவர் பெரிய டிஓபி தான். அண்ட் அதே மாதிரி ஆர்ட் டைரக்டர், எல்லாமே ஒரு பெரிய டீம் இங்கே இருக்கோம். அஹ் ரொம்ப பெருமையாக இருக்குது இப்படிப்பட்ட ஒரு படம் கொடுத்ததுக்கு. Reaction from the press and media ரொம்ப சந்தோஷம் கொடுத்துருக்கு. அஹ் இதே மாதிரி ஆடியன்ஸும் தேட்டரில் வந்து பார்த்து அஹ் இதை என்ஜாய் பண்ணி கோ ஸ்ப்ரெட் the word. இது வந்து ஒரு நல்ல படம் அப்படிங்கிறத தாண்டி தமிழ்லேருந்து ஒரு நல்ல படம் வந்திருக்கு, பெருமை சேர்க்கிற மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு அப்படிங்கிறது நாங்கள் சொல்லணும்னு ஆசைப்படுறோம். ஸோ அதுக்கெல்லாம் வந்து ஆடியன்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணி தேட்டரில் வந்து பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
சார் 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 இது நைன்டீன் நைன்டி செவன் சொல்லி போட்டிருக்கீங்க. பட் ஆனால் ஒரிஜினல் ஸ்டோரி சார். ஆனா இன்னமும் நிறைய முஸ்லீம்ல இருக்கவங்க சிறையில் அதே மாதிரி அனுபவிச்சாங்க. அவங்க கிட்ட யாருக்கிட்டயாவது இந்த மாதிரி ஏதாவது கதைகள் ஸ்டோரிஸ் எல்லாம் வாங்குனீங்களா?
இல்லை இல்லை சார், இது வந்து ரியல் லைஃப் இன்சிடென்ட்ன்றதுனால டானாக்காரன் தமிழ் அவர் வந்து இப்படியான ஒரு கைதியை கொண்டு போனதான் அந்த கதை. ஸோ அதனால இப்போ இந்த இந்த மாதிரியான கை கைதிகள் இது கைதிகள்ன்றதை தாண்டி இது வந்து விசாரணை கைதிகளை பற்றின கதை. வந்து ஒரு குற்றம் நிரூபிக்கப்படாத ஒரு சாட்டப்பட்ட ஒரு ஒரு விசாரணை கைதியுடைய கதை இது. அது அவருடைய லைஃப்ல நடந்ததுனால அந்த கதையை நாங்கள் எடுத்தோம்.
சார், நம்ம வழக்கமா எப்பவுமே வந்து சிறைன்னு சொல்ல மாட்டோம், ஜெயில்னு தான் சொல்லுவோம். ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ வந்து ஜெயிலர் படம் எடுத்தனால சிறைன்னு வச்சிருக்கீங்களா?
அப்படிலாம் இல்லை சார், சிறை சிறையாக தான் இருக்கு.
ஆ இல்ல, ஏன்னா சிறைனா சிறை செய்யற மட்டும் தான் வரும், ரவுண்ட்ல வரும், டைட்டில் போடுவாங்க தவிர நம்ம நார்மலா பேசும்போது ஜெயில் தான் சொல்லுவாங்க. அதுக்காக தான் கேட்கிறேன்.
இல்லை இல்லை, நமக்கு ஜெயில்ன்றது வந்து எல்லாருக்கும் பொதுவானது. சிறை வந்து கொஞ்சம் டோனா நல்லா இருக்கு இல்லையா? ஸோ அதுக்காக நம்ம சிறைன்னு
அது எந்த ஊர்ல நடந்த சம்பவம்?
இது வந்து இப்போ நம்ம படத்துல சிவகங்கைன்னு வச்சிருக்கோம். ரியலாக நான் வந்து திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊர், ஊர் பேர் வேண்டாம்.
சம்பந்தப்பட்ட ஆட்கள் யாரையாவது நீங்க பாத்தீங்க?
இல்லை சார், நாங்கள் ட்ரை பண்ணோம் ட்ரை பண்ணோம் என்னன்னா இது நடந்தது வந்து நைன்டி சிக்ஸ் சம்திங், அந்த நைன்டி சிக்ஸ் நைன்டி செவனில். ஸோ வந்து அந்த போலீஸாக தமிழுக்குமே வந்து அந்த கேஸ் நம்பர் முதல் கொண்டு தெரியல. நாங்கள் ஃபாலோ பண்ணோம், ட்ரை பண்ணோம். ஏன்னா அது இருந்ததுன்னா இன்னும் நல்லா இருக்கும் மீடியா முன்னாடி காட்டுறதுக்கு அவங்கள. பட் அது எங்களால் கிடைக்கவே முடியல. ஒருவேளை இதை பார்த்துட்டு வந்தாங்கன்னா அவங்கள நம்ம மீடியா முன்னாடி கண்டிப்பாக அனுமதிப்போம்.
இந்த படத்துல
சார், முதல் முதல் படமும் வெற்றி, இருபத்தஞ்சாவது படமும் பெரிய வெற்றி. வெற்றி பண்ணீங்க, அது ரொம்ப நல்ல படமா இருக்கு, வருஷ படைப்பு.
பேஜ்ல நீங்களாம் வெற்றி பண்ணிட்டீங்க. பாக்ஸ் ஆஃபீஸ் ரீதியாக ப்ரொடியூசர் ஸ்மைல் பண்ணாருன்னா அது பெரிய வெற்றி தான்.
உண்மையே சந்தோஷம்.
டேரக்டர் சார், படத்தை வந்து நல்லா பண்ணிருக்கீங்க. யூஏ கொடுத்த உடனே உங்களுக்கு என்ன தோணுச்சு?
இல்லை சார், எனக்கு அப்படி யூஏ கொடுத்ததும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்புறம் இந்த மாதிரியான படங்களை வந்து நம்ம சென்சார் வந்து ரொம்ப சரியாக கொண்டு போகணுன்றது ஒன்று இருந்துச்சு. அதுக்கு ப்ரொடியூசர் ரொம்ப பெரிய சப்போர்ட் பண்ணாரு. ஏன்னா அவர் ஆரம்ப கட்டத்துலேருந்து இந்த படத்தை வந்து ரொம்ப அழகாக எப்படி அதை நீட்டாக கொண்டு போய் இதில் சேர்க்கணுன்றதை அவர் ரொம்ப தெளிவாக இருந்தார். அதை சரியாக பண்ணிட்டார். யூஏ ஒன்றும் பிரச்சனை
லலித் சார், நீங்க சொல் நீங்க சொல்லுங்க, படத்துல ரெண்டு இடத்துல வந்து அஜித் சார் வந்து போவார். ஓப்பனிங் மாஸ்டர் பண்ணிட்டீங்க. விஜய் சாரை வச்சு பண்ணதுனால அஜித் சாரை எடுக்க முடியலன்னு ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கீங்களா? ஏன்னா ஆசை காமிக்கிறீங்க, கிளாஸுக்கு பக்கத்துல அஜித் ஸ்டில் வேற இருக்கும், அந்த முத்தம் கொடுத்துட்டு வர போவாங்க.
இல்லை இல்லை அப்படி இல்லை. இந்த படத்துக்கு வந்து நாங்கள் ரைட்ஸ் வாங்க போகும்போது எங்களுக்கு வந்து அந்த படம் தான் கிடைச்சிச்சு ஒரு ரைட்ஸ். இப்போ வேற படம் போட்டு ரெண்டு மூணு படம் போட்டிருந்தோம். அந்த படம் வந்து ரைட்ஸ் கிடைக்கல. ஏன்னா இது வந்து நம்ம வீடியோ ரைட்ஸும் வாங்க வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி இப்போ இளையராஜா சார்ட்ட இப்போ பாட்டு போடணும், இளையராஜா சார்ட்டையும் வாங்கணும், அந்த மியூசிக் கம்பெனிலையும் வாங்கணும். இது உடனே கிடைக்கல. எது எங்களுக்கு உடனே கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு அதுக்கு ட்ரை பண்ணி வாங்கணும். அதான் ரீசன், வேற ஒன்றும் கிடையாது.
இந்த படத்துல லாஸ்ட் சீன் அவர் வெளில போகும்போது கூட ஒரு ஒருத்தர் சொல்லுவார் ஜெயிலுக்கு வந்து, தம்பி நல்லா அந்த பொண்ணை வச்சு வாழுடான்னு. அந்த சீன் நீங்க தான் நடிச்சீங்களா? இல்ல இல்ல உங்களை மாதிரியே ஒரு சார் ஏன்னா பையன் பண்றான் ஒரு சீனாவது வரலாமே அப்படின்னு தோணி இருந்துச்சு.
இல்லை இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் ஒன்றும் நடிக்கணும் ஆசையெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. அது பையனோட இருக்கட்டும்.
விக்ரம் சார், போலீஸ் வந்து பாசிட்டிவா வந்து நல்லா காமிச்சிருக்கு. இந்த மாதிரி இடைத்துணை காவலர்கள் அதிகாரிகள்லாம் போலீஸ்க்கு ஸ்பெஷல் ஷோ போடுற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கா? இந்த படம் பார்த்தா அவங்களோட மென்டாலிட்டி வேற மாதிரி இருக்கும்.
நிச்சயம் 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 பண்ணுவோம்.
அந்த ஆவடியில் இருக்கிற அந்த ட்ரைனிங் காலேஜில் பேசிட்டு இருக்கோம். படம் ரிலீஸ்க்கு அப்புறம் அங்கே போய் போடலாம்னு சொல்லி ஒரு எண்ணம் இருக்கு.
பிரபு சார் என்ன சொன்னாங்க?
சார் விக்ரம்
அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு நல்ல படம், அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது அது சொல்றதே பெரிய விஷயம். அது வந்து அந்த ஒத்த வார்த்தை சொல்ற மாதிரி அது ரொம்ப திருப்தியா இருக்கு.
விக்ரம் சார், நீங்க டானாக்காரன்லயும் சரி காவல்துறையில நடக்கிற இதையும் பீட் பண்ணி நிக்கிறீங்க. வெளியில கைதியும் ஒரு பீட் பண்ற அளவுக்கு வருது. ஸோ ரெண்டு கதையும் வரும்பொழுது உங்களுக்கு என்னடா இவர் தொடர்ந்து போலீஸாவே வந்துட்டு இருக்கு, இதுல என்ன அப்படி பண்ண போறோம் அப்படின்னு தோணுச்சா? ஏன்னா இதுல எந்த இடத்துலயும் போலீஸ் இறங்கவே இல்லை உங்க சைட்ல.
ஆமா, சரி, போலீஸ் இறக்கி காமிக்கணுங்கிற எண்ணம் இல்லை, ஏற்றி காமிக்கிற எண்ணம் இல்லை, கரெக்டாக காமிக்கணும், அவ்வளோதான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. அந்த விதத்துல வந்து நாங்கள் சூஸ் பண்ற கதைகள் வந்து எல்லாருக்கும் போய் சேரணும், ஒரு பாசிட்டிவ் ஏதோ ஒரு விஷயத்துல இருக்கணும் அப்படின்னு நம்பி எடுக்கிறோம். டானாக்காரன்ல வந்து அது ஒரு அந்த கேரக்டருக்கே வந்து போலீஸ் இடம் வந்து ஒரு ஷாக்காக இருக்கும். இது வந்து அது உள்ளாரே பழகணும், அதுதான் டிஃப்ரென்ஸ். ஸோ ரெண்டுமே வந்து நல்ல விஷயம் சொல்ல வரோம். ஸோ அந்த விதத்துல நல்ல விஷயம் சொல்லியிருக்கோம் நாங்கள்.
ஏன் இந்த கேள்வினா, ஜட்ஜு முன்னாடி எந்த போலீஸும் வந்து போய் பேச மாட்டாங்க. இதுல வந்து நீங்க திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்கன்னும் போது அதனாலதான் கேட்கறேன். ஏன்னா ஸ்பெசிஃபிக்கா அவ்வளவு தைரியம் வரணும்ல, அவங்க ரிமாண்டன் கொடுத்துட்றாங்க, அதையும் தாண்டி ஏதாவது கேட்கணும்.
எல்லாம் எல்லாரும் படம் பார்க்கணும்.
Director sir, director sir,
ஆ
ஆக்சுவலாக ஒரு காட்சியில் பார்த்தீங்கன்னா நமாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பக்கத்துலேயே இந்து போலீஸும் சாமி கும்பிடுற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து போலீஸ்காரர் வந்து நமாஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அதே இடத்துல இன்னொருத்தவங்க சாமி கும்பிட்டுருக்காங்க இல்லையா? இது மட்டும் பாரபட்சமாக இருக்கு.
இல்லை சார், பாரபட்சம் இல்லை. இது ஒரு பொது ம பொது மனநிலை தானே. அது பொதுவான மனநிலை வந்து என்னவா இருக்குன்னா, இந்த மாதிரியான இப்போ இங்கே வந்து நம்ம சிறுபான்மைன்னு சொல்கிற ஒரு சமூகத்தினுடைய ஒரு இது இருக்குல்ல, சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குல்ல, அதை நமக்கு ஒரு சில நேரங்களில் உறுத்தும். அதில் அந்த உறுத்துறதா உறுத்துறதா தான் காட்டுறோம். ஏன்னா ஒரு போலீஸ் வந்து அது கேட்டாலும் இன்னொரு போலீஸ் அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாருல, அவர் வந்து சார் நீங்கள் போங்க சார் நடந்துன்றது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். இது கண்டிப்பாக ஒரு டிஸ்கஷன் தானே, இது அது தேவைப்படுதுன்னு எனக்கு தோணுது.
director sir.
Sir, director sir, அவங்க காதலை சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லி விக்ரம் பிரபு சார் காதலை சரியா காமிக்கல.
இல்லை சார், இது அவருக்கு எங்க காதலே இல்லையா, அவர் தான் கல்யாணம் பண்ணிட்டாரு, கல்யாணம் பண்ணி
குழந்தை இருக்கு.
கல்யாணம் பண்ணி மனைவியை காதலிக்கலாம்ல.
குழந்தை அவ்வளோதானே சார். மனைவி எப்பவுமே காதலிச்சு தானே சார் இருக்கும். நமக்கு யார் காதலுக்கு தேவை, உதவி தேவை, அவங்களுக்கு போய் செய்கிறோம், அவ்வளோதான்.
சார், படம் ரிலீஸ் முன்னாலே ப்ரொடியூசர் சார் வந்து கார் வாங்கி கொடுத்துட்டாரு. இந்த இருபத்தஞ்சாவது நாள், ஐம்பதாவது நாள், நூறாவது நாளுக்குலாம் என்ன பண்ண போறாரு ஏதாவது?
இருபத்தஞ்சி ஐம்பது இப்படி போச்சுன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான இதுதான். பட் இப்போ காருன்றது வந்து எனக்கு இது ஒரு முதல் காரு. ஸோ வந்து சந்தோஷமான விஷயம் எனக்கு அந்த லலித் சார் கொடுத்தது. இப்போ முதல் படத்தில் நடந்தது, விக்ரம் சாரோட இருபத்தஞ்சாவது படத்தில் நடக்கிறது. பட் அது அது அதுதான் சார், ஒரு நல்ல மெமரி தானே சார், நல்ல மெமரி. இந்த மெமரி வந்து நமக்கு அடுத்தடுத்த படங்களுக்கு வந்து சரியாக நம்ம ஸ்கிரிப்டை கொண்டு போகணுன்றத ஒரு ஆர்வமாக இருக்கும்.
சார் சுரேஷ் சார், டேரக்டர் நினைச்சா ஆர்ட் டைரக்டர், மியூசிக் டைரக்டர் எல்லாருமே நடிகர் ஆக்கிடுவாங்க.
மற்றபடி அப்படி இல்லை சார், நமக்கு வந்து
இந்த படத்துல இந்த படத்துல ஒரு ஆர்ட் டைரக்டர் கூட பண்ணிருக்காரு போல இருக்குது.
இல்லை, அது ஒரு சின்ன இதுதான். அது டைம்ல நமக்கு தேவைப்பட்டது.
நல்லா இல்ல, எப்படி வாங்குனீங்கன்றதாங்க.
Correct sir. தேனப்பன் வந்து அஞ்சு வருஷம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து வந்த நீதிபதி அஞ்சு வருஷம் யார் சொன்னதுன்னு கேட்குறாரு. எது எது கரெக்ட்?
இல்லை இல்லை சார், அது வந்து இப்போ நம்ம ஒரு இப்போ தேனப்பன் சார் சொல்கிறது இருக்குல்ல, நீ அஞ்சு வருஷமா உள்ளே இருந்துட்டேன்னு சொல்கிறது இருக்குல்ல. இப்போ இது அது வந்து என்ன நிரூபிக்கப்பட்ட கொலைக்காக இருந்தாலும் பரவாயில்ல, இது வந்து வெறும் விசாரணை கைதிகளுடைய இதுதான். ஸோ அப்போ வந்து இது ஒரு தற்காப்புக்கு நடந்த இதுதான். அப்போ இதுக்காக தான் அவர் சொல்கிறாரு. ஸோ இப்போ அவர் கேட்கறது என்னவா இருக்குன்னா, எப்போதும் ஒரு அய அயராக்கியில் இருக்கும்போது ஒருத்தவங்க கேள்வி கேட்டால் கீழே இருக்கவங்க கேள்வி கேட்கும்போது ஒரு ஒரு கோவம் வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக வர கோவம் தான் அது. அது இயல்பு, மனநிலையான ஒரு இயல்பு. அந்த இயல்புல அவர் ரிஃப்ளெக்ட் பண்ணுறதானே தவிர்த்து அவருக்கும் தெரியும் அது அந்த இடத்துல வர ரிஃப்ளெக்ட் பண்ணுறது தான், மற்றபடி ஒன்றும் இல்லை.
அப்போ அது அவரு வசனம் பேசுகிற மாதிரி வச்சிருக்கலாம்ல, விக்ரம் பிரபு வசனம் பேசுகிற மாதிரி அந்த இடத்துல திருப்பி கேட்குற மாதிரி.
தோணுச்சு சார் எனக்கு. அது நம்ம ரியல் லைஃப்ல நம்ம அப்படி பேச மாட்டோம், ஒரு ஜட்ஜி கிட்ட பேச மாட்டோம், அவங்க பெரிய பதவியில் இருக்கவங்க அப்படி பேச மாட்டோம் கண்டிப்பாக. அதுக்காக
படம் நல்லா வந்திருக்கு. இப்பதான் ஆடி லான்ச் போயிட்டு டப்புன்னு வரீங்க. ஹீரோயின் வந்திருக்கலாமே, நல்ல படம், எல்லாருமே இவ்வளவு பேர் கேள்வி கேட்டாங்க, ஹீரோயின் வரல.
இல்லை இல்லை சார், அப்படி ஐயோ அப்படி அதுக்காகலாம் இல்லை, அவங்க வந்து வெளியே வேலையாக போயிருக்காங்க.
சார், பொதுவாக அந்த மாதிரி குடிகார கேரக்டர் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தையாவே அவர் அடையணும்னு காமிப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் பண்ணணும்னு எப்படி தோணுச்சு?
இல்லை சார், சினிமாவாக வேண்டாம்னு பார்த்தேன் சார்.
நல்லா
Hero hero hero
hero sir
வாங்க வாங்க.
சார், முதல் படத்திலே ஹீரோ கூட
ஆமாம், நடக்குது எல்லா ஜெயிலையும் இருக்கு.
ரெண்டு பேரும் இதா இருக்காரு. அதே மாதிரி ஹீரோயின் கேரக்டர், சின்ன சின்ன கேரக்டர், ஒருத்தர் சோப்பு கொடுப்பார் ஒரு கை, அந்த சீன் கூட நல்லா நடிக்க வச்சிருக்காரு. ஹீரோ நடிச்சிருந்தா சார் எனக்கு இதெல்லாம் வேணாம் சார், இதெல்லாம் கட் பண்ணுங்க சார், நான் தான் அப்படி சொல்லிருக்கேன். அவரோட நடிச்ச அனுபவத்தை கொஞ்சம்
இல்லை, நிறைய சொல்லி தந்தார், எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணாரு. எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் ஷேர் பண்ணனால தான் இந்த படம் இப்படி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஒருத்தங்களா இல்லை, ஒரு டீமாக தான் எல்லாரும் நாங்கள் இந்த படம் பண்ணோம். கதையும் ஒரு டீமான கதை தான்.
படத்தை விட்டு வெளியே வரலையா நீங்க? ஒரே அப்படியே ஒரு மாதிரி சோகமா இருக்கு. ஹாப்பியா இருங்க.
இல்லை, ஃபஸ்ட் டைம் ப்ரெஸ் முன்னாடி பேசுகிறேன், தப்பாக பேசினா
இல்லை இல்லை, விக்ரம் பிரபு சாரோட பெருந்தன்மை உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த ரெண்டு போலீஸ்காரங்களுக்கு கூட இம்பார்ட்டன்ட் இருந்தது. மற்ற ஹீரோனா கொஞ்சம் அந்த சீன் எடுத்துருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லலையா?
இல்லை சார், நான் என்றைக்குமே முதல் படத்துலேருந்து சொல்கிறது தான், ஒருத்தரால படம் ஓட போகிறது இல்லை. அது வந்து ஒரு ஃபேமிலி ஆட்டம், ஒரு டீம் ஆட்டம். இன்னைக்கு நான் என்னோட டீமோட சந்தோஷமாக இருந்துச்சுன்னா எல்லாரும் அவங்களோட அவங்களோட வேர்வையாக சிந்திருக்காங்க. அதனால வந்து என்றைக்குமே ஸ்க்ரீன் ஸ்பேஸ் யாருக்கு தேவையோ, அந்த கதைக்கு யார் இருக்கணுமோ அவங்க தான் இருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து நான் என்றைக்குமே கதைக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன், டிரெக்டருக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன். ஒரு சில படங்கள் ஒர்க் ஆகாது, சில நேரத்தில் நம்ம ரொம்ப நிறைய கொடுத்துருக்குமா அப்படின்னு எல்லாம் கேட்டிருக்கீங்க. பட் அது இல்லை, நல்ல கதை நல்லா வரணும், நல்ல படமாக வந்து சேரணும் அந்த கதை. அது இந்த இந்த படத்தில் நடந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
போலீஸ் ஒரு போலீஸ் கையில ஒரே ஒரு பெரிய ஃபைட் சீன் மாஸ் சீன் கூட இல்லை.
ஹீரோ ஹீரோ
பெரிய படம் நல்லா மாஸ்.
ஸ்கிரிப்ட் தான் சார் முக்கியம். அதில் சண்டை ஒரு இடத்துல இருந்துச்சு, தேவைங்கிற அளவுக்கு நாங்கள் வச்சுருக்கோம். கதையை சீக்கிரமாக சொல்லணும், உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கணும். நீங்கள் உட்காந்துக்கிற இந்த ரெண்டு மணி நேரம் வந்து படப்படன்னு போகணும், அதே நேரத்தில் உங்களை பிடிச்சி இழுக்கணும், கதை பிடிச்சி வச்சு உங்களை அழுவையும் வைக்கணும், சிரிக்கவும் வைக்கணும். அப்படிங்கிற போது நடுவில் தேவையில்லாத விஷயங்கள் தேவையில்லாமல் இருந்தது. அதனால தான் ஒரு டீமாக ஏற்கனவே ஸ்கிரிப்ட் ஸ்டேஜ்லேயே எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. ஸோ ஷூட்டிங் போகும்போது எல்லாமே கரெக்டாக இருந்தது.
Hero hero emotional scenes வந்துச்சுல்ல,
Thank you thank you thank you
டைரக்டர்கிட்ட ஒரு கேள்வி,
உள்ள ஒரு எமோஷன் பேசிட்டு இருந்தார்ல, அந்த ஷாட் அவர் நடிச்சு தான் காட்ட சொல்லுவாரு. பட் ஆனா நீ படத்துல அவர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஓவர் எமோஷன் எல்லாருமே ஆயிடுச்சு. அந்த சீன் எத்தனை தடவை எடுத்தாரு டைரக்டர் உங்களை வச்சு?
ஃபஸ்ட் கோர்ட்டுக்குள்ள
ஆஹ் கோர்ட்ல ஒரு நடிக்க சொல்லுவாங்க, வந்தோடனே பேசுன்ட்டு.
ஒரு மூணு டேக்.
டைரக்டர் வேலை வாங்கிட்டாரு.
டைரக்டர்கிட்ட ஒரு கேள்வி. படம் நல்லா இருக்கு, பாராட்டப்பட வேண்டிய அம்சங்கள் இருக்கு, ஆனா லாஜிக் மீறல்கள் இருக்கு ஒத்துக்கிறீங்களா?
ம் என்ன லாஜிக் மீறல்னு சொன்னீங்கன்னாக்கா அதை என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அதாவது முதல் நீதிபதி ஒரு கருத்தை சொல்றாரு, ரெண்டாவது நீதிபதி ஒரு கருத்தை சொல்றாரு.
ம்
என்ன சொல்றாருன்னா, எனக்கே நீ காசை வாங்கிட்டு எனக்கே சொல்றியா, நீ ஏன் இருப்போ, உனக்கு என்ன நடக்குன்னு பாருன்னு அவர் சொல்றாரு. அதுல அவர் என்ன எழுதியிருந்தாரு? அப்படி எழுதியிருக்கிற பட்சத்துல அவர் பதவிக்கு ஆபத்து வந்திருக்குமே.
கண்டிப்பாக வரும் சார். இது என்னன்னா எல்லாம் ஒரு ஒரு சிஸ்டம்குள்ளே இயங்குறது தானே சார். யார் நான் என்னவா அதை பார்த்து இப்போ வந்து இந்த ரைட்டர் தமிழ் இருக்கார் இல்லையா, அவருக்கு நடந்தது தான் இது. அவருக்கு ஒன்றும் வேலையை விட்டு போகல, அவர் வேலையை விட்டு தூக்கலை. சிஸ்டம் எப்போதும் வந்து ஒரு ஒரு இணக்கமாக தான் இருக்குது, ஒன்றுத்துக்கு ஒன்று ஒரு இணக்கமாக தான் இருக்குது. ஒரு வான் பண்ணணும், உங்களை அதிகாரத்துக்கு மீறி நீங்கள் ஒன்று பண்ணீங்கன்னா உங்களை வான் பண்ணணும். அதுதான் நான் சொன்னேன், ஹையராக்கியோட நம்ம முதல்ல பேசுறதுன்றது அது வந்து ரொம்ப அவங்க தப்புன்னு சொல்கிறாங்கல்ல. நீங்கள் நான் வந்து இப்போ நம்ம நார்மலாக சா சராசரியாக நம்ம நைட்டில் நம்ம போகும்போது ஒரு போலீஸ் கூப்பிட்டு கேட்குறாங்கன்னா அப்போ நம்ம ஒரு பதில் சொல்லுவோம். அந்த பதில் அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ட்ரிகர் ஆச்சுன்னா அவங்க நம்மளை மிரட்டுறாங்க, அவங்க வேற சந்தேக கண்ணோட பார்க்குறாங்கல்ல, அந்த மாதிரியான இதுதான் இது.
இல்ல இல்ல
இல்லை நீங்கள் லாஜிக் மீறலா நீங்கள் என்ன என்ன சொல்ல வரீங்கன்ற சொன்னீங்கன்னா நான் கரெக்டாக இப்போ அந்த அந்த ஆ
நான் சொன்னல இப்ப லாஜிக் மீறல்னு. அவர் என்ன எழுதியிருந்தாரு, என்ன நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டது, அதைத்தான் சொல்றேன் நானு.
சஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம் சார், சஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம். அது நம்ம வந்து படத்துக்கு தேவைப்படல சார்.
இல்ல இல்ல அதைத்தான் சொல்றேன், அதைத்தான் நான் சொல்றேன்.
அதனால
இது புனையப்பட்ட கதை, அதைத்தான் நான் முதல்ல சொன்னேன்.
ஆமாம், கண்டா கட்டாயம் பண்ணப்பட்ட கதை தான்
நான் தப்பா சொல்ல, படம் நல்லா இருந்தது, பாராட்டப்பட வேண்டிய விஷயங்கள், லாஜிக் மீறல்.
சார். இயக்குனர் இயக்குனர் சார், ஒரு அடி ஒரு அடிமை சங்கிலியை அடிச்சு உடைச்சிருக்கீங்க. சென்சார் போர்டுல உங்களுக்கு எந்த அளவுக்கு பிரச்சனை வந்து?
சார். எனக்கு எந்த பிரச்சனையுமே கொடுக்கல சார். அவங்க ரொம்ப ஜெனூனாக ரொம்ப டீசெண்டாக இதை ஹேண்டில் பண்ணாங்க. படம் பார்த்தாங்க, பார்த்துட்டு எங்களுக்கு சில சில கெட்ட வார்த்தைகள் மட்டும் மியூட் பண்ண வச்சாங்க. மற்றபடி அவங்க இந்த இதுக்கு எதுவுமே பெருசாக ஆட்சேபனை பண்ணவே இல்லை. அவங்களே நிறைய ஃப்ரீடமாக தான் எங்ககிட்ட நல்லா பேசுனாங்க. இந்த படமாக அவங்க ரொம்ப சந்தோஷமாக பேசுனாங்க. அதுவே எனக்கு பெரிய மகிழ்ச்சி சார்.
சார் டைரக்டர் சார், சிறைன்னு பேர் வச்சுட்டு கதை மொத்தமும் சிறைக்கு வெளியிலேயே நடக்கும். அதை ஃபீல் பண்ணீங்களா தமிழ் எழுதி கொடுத்தப்ப?
ஆ இல்லை இல்லை சார், நாங்கள் இல்லை இல்லை நாங்கள் முதல்ல வச்சுருந்த இது வேறு சார்.
இல்ல போர் அடிக்காம நல்லா இருந்தது, அதுக்காக தான் கேட்குறேன்.
அப்போ வந்து எஸ்கார்ட்னு வச்சுருந்தோம். அதோடைய மீனிங்கோ அது அது வந்து ஆங்கிலத்தில் இருக்கிறதுனால அதை நம்ம வேண்டாம் சிறைக்குன்னு போவோம்னு சொல்லிட்டு நம்ம அதை பிளான் பண்ணோம். மற்றபடி அதுக்காக ஒன்றும்.
ரொம்ப ரொம்ப நன்றி. வந்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சார்.